தென் மாவட்டங்களில் உய்காட்டு சுடலை மாடன் அப்படின்னு கோயில் இருக்கும். யாரோ ஒருத்தர் ஒரு உய்காட்டான் அப்படிங்கிற இந்த ஊரை சார்ந்த ஊர்காட்டான், ஊர்காடு ஊர்காட்டு கிராமத்தை சார்ந்த ஒரு நபர் இந்த தாமிரபரணி ஆற்றை காப்பதற்காக தென் மாவட்டங்களில் உய்காட்டு சுடலை மாடன் அப்படின்னு கோயில் இருக்கும். என்னுடைய அம்மா பிறந்த ஒரு ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட கருங்குளம் பக்கத்தில் இலுப்பைக்குளம் அப்படிங்கிற கிராமம். அங்கே கூட ஒரு உய்காட்டு சுடலை மாடன் இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் கொடை விழா வரும். உய்காட்டு சுடலை மாடன் கோவில், உய்காட்டு சுடலை மாடன் சாமி, உய்காட்டான் அப்படின்னு பல பேர்களில் அந்த கோவில் விளங்கும். கிட்டத்தட்ட ஒரு எப்படி வச்சாலும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 500 கோவிலாவது எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும், தூத்துக்குடி மாவட்டங்களில், அதே போல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த உய்காட்டு சுடலை இருக்காரு, மதுரையில் இருக்காரு, பல்வேறு தென் மாவட்டம் இருக்காரு. யார் இந்த உய்காட்டு சுடலை அப்படின்னு தேவை இருந்துச்சு. இப்போ எங்கள் ஊரில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் வாழுது, அவங்க உய்காட்டனை கும்பிட்றாங்க. பக்கத்தூரில் இன்னொரு குறிப்பிட்ட சமூகம் வாழுது, அவங்களும் உய்காட்டனை கும்பிட்றாங்க. இன்னொரு ஊரில் இன்னொரு சமூகம் வாழுது, அவங்களும் உய்காட்டனை கும்பிட்றாங்க. இந்த கோவிலுக்கு வந்த பிறகுதான் தெரிஞ்சுது, அம்பாசமுத்திரம் பக்கத்தில் கூடிய உய்காடு அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த உய்காட்டு சுடலை மாடனுடைய பூர்வீகம் இருக்கிறது, அதனுடைய மூலம் இருக்கிறது. இங்கிருந்து தான் மண் எடுத்து கொண்டு போய் பல்வேறு கிராமங்களில் இந்த கோவில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான கோவிலா? பொதுவாக குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து அந்த குலத்துக்கான தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குலதெய்வம்னால அது அந்த குறிப்பிட்ட மக்களுக்கான தெய்வம்னு. இந்த உய்காட்டு சுடலை மாடன் இந்த அம்பாசமுத்திரம் பகுதியில் வாழக்கூடிய தேவர், தேவேந்திரர், நாடார், பறையர், பிள்ளைமார், கோனார் உள்ளிட்ட பல்வேறு சமூகங்களுக்கு, சொல்லப்போனால் எல்லா சமூகங்களும் வழிபடக்கூடிய ஒரு குலதெய்வமாக உய்காட்டு சுடலை மாடன் இருக்காரு. அப்போ ஒரு குலதெய்வத்தை எல்லா சமூகம் வாழ்றான்னா நாம எல்லாரும் ஒரே குலத்தை சார்ந்தவர்கள் என்பது இந்த கோவிலின் மூலமாக, இந்த குலசாமியின் மூலமாக, இது நம்முடைய என்ன சொல்றது, வையத்துள் வாழ்வாரெல்லாம் வானூர்கள் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கிற வள்ளுவரின் கூற்றுக்கிணங்க யாரோ ஒருத்தர் ஒரு உய்காட்டான் அப்படிங்கிற இந்த ஊரை சார்ந்த ஊர்காட்டான், ஊர்காடு ஊர்காட்டு கிராமத்தை சார்ந்த ஒரு நபர் இந்த தாமிரபரணி ஆற்றை காப்பதற்காக போராடி இருக்கணும், இல்லை எதிரிடம் சண்டை போட்டிருக்கணும், இல்லை இந்த ஊர்ல இருந்து யாரையோ பொருளை களவாடிட்டு போகும்போது தடுத்திருக்கணும், இல்லை இந்த ஊர் பெண்ணுடைய மானத்தை காப்பாற்றிருக்கணும், இந்த மண்ணையும் இந்த பெண்ணையும் இந்த மக்களையும் இந்த மக்களுடைய உயிரையும் காப்பாற்றுறதுக்காக போராடி ஒருத்தர் களத்துல மரணம் அடைஞ்சிருக்கணும், இல்லைன்னா யாரையோ ஒருத்தரை வென்றிருக்கணும். அப்படின்னா தான் கொள்ளுவாங்க. ஏன்னா தமிழருடைய வடிகாட்டு அடிப்படையில் நடுகல் மரபினர், நம்ம இனத்துக்காக, மொழிக்காக, மக்களுக்காக யாரெல்லாம் போராடி இறந்தாங்களோ அவங்கள நடுகளாக வழிபடுவாங்க. அப்படி உய்காட்டு சுடலை மாடன் வந்து இன்னைக்கு கொண்டாடப்படுறாரு அப்படின்னா அவர் ஒரு குலசாமியா மாறி இருக்காரு. அப்ப இந்த மக்களுக்காக போராடி இருக்காரு. அப்ப எடுத்தாப்புல ஒரு குலதெய்வம் இருக்கு, இந்த நேர் எதிர்த்தாப்புல அது வந்து முண்டசாமின்னு பேரு. இந்த எல்லா கோவில்லையுமே ஒரு பூடம் இருக்கும். அந்த பூடத்துக்கு ஏத்தாப்புல இன்னொரு பூடம் இருக்கும். அந்த பூடத்துக்கு பேரு முண்டசாமின்னு பேர் இருக்கு. முண்டசாமின்னா அப்போ தலையில்லாத ஒரு தெய்வம், அதனால அது முண்டசாமி. அப்போ ஒருத்தர் வந்து துள்ள துடிக்க அங்கே ஏதோ ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. அப்போ இறந்தவர்களை அந்த கொண்டாடுகிற ஒரு சமூகத்தில், நடுகல் சமூகத்தில் இப்படி ஒருத்தர் வந்து உருவாயிருக்காரு. உண்மையான பல காரணங்கள் சொல்றாங்க, பல கதைகள் காற்று வழிகளில் வந்து தாமிரபரணி ஆற்றுக்கரையில் ஒரு மூங்கில் மரமும் ஆலமரமும் இருந்துச்சு, ரெண்டு சேர்ந்து இருந்துச்சு, அதுல சுயம்புவாக வந்து இந்த ஊய்க்காட்டு sudalai மாடன் வந்து தோன்றி வந்தாரு அப்படின்னு இருக்கிற கதைகள் இருக்கு. கதைகளாக ஒரு நாட்டுப்புற வழக்கில் பல்வேறு வழக்கில் பல கதைகள் சொல்லப்பட்டாலும் கூட உண்மை அப்படிங்கிறது நம்ம வந்து தேடி ஆராய்ஞ்சு போனோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த மண்ணுக்காக ஒரு ஊர்க்காட்டு நடந்திருக்காங்க. அப்படித்தான் வந்து மாடசாமி, அப்படித்தான் எசக்கியம்மை, அப்படித்தான் பேச்சியம்மை, அப்படித்தான் ஐயனாரு, அப்படித்தான் கருப்பசாமி, எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில வந்து அந்த நிலத்துக்காக போராடிருக்காங்க. அப்ப தாமிரபரணி கரையோரம் வாழக்கூடிய மக்கள் எல்லோரும் கொண்டாடுறாங்க. யாரெல்லாம் தாமிரபரணி தண்ணி குடிச்சு வாழ்றாங்களோ அவங்கெல்லாம் கொண்டாடுறாங்க. திருச்சியிலேருந்து மங்கையர்கரசி அப்படிங்கிறவங்க வந்து இங்க விளக்கு போட்டிருக்காங்க. பிள்ளைமார் சமூகம் கொண்டாடுது, தேவர் சமூகம் கொண்டாடுது, நாடார் கொண்டாடுறாங்க, தேவேந்திரர் கொண்டாடுறாங்க. சாதி சமூகம் இல்லாம எல்லாரும் சார்ந்து ஒட்டுமொத்த தமிழரும் ஒரு குலசாமியை வழிபடுறாங்கன்னா இந்த குலத்திலிருந்து தான் அவங்க எல்லாரும் வந்திருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஒரு குலதெய்வம் நம்மளை வந்து ஒருமைப்படுத்துது, மொழி நம்மளை ஒருமைப்படுத்துது. ஆனாலும் வந்து இன்னைக்கு சாதியா சமூகங்கள் வந்து பிரிந்து இருக்கிறது, சாதி ரீதியாக சண்டைகள் நடைபெறுகிறது, முரண்கள் ஏற்படுது. அதே போல திருநெல்வேலி பக்கத்துல சிவலப்பேரி அப்படிங்கிற கிராமம், அதுல வந்து புலுடையா சாஸ்தான்னு ஒரு சாஸ்தா கோயில் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எல்லா சமூகமும் அங்கே வழிபடுது. அப்படி திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான எல்லா கோவிலையும் வந்து எல்லா சமூகத்தினரும் வழிபடுறாங்கன்னா அவங்க எல்லாருக்கும் அவர் குலசாமியா மாறி இருக்காரு. அப்ப நம்ம எல்லாரும் ஒரே குலம், தமிழ் குலம் என்பது இந்த குலதெய்வத்தின் மூலமாக நமக்கு ஒரு புரிதல் ஏற்படுது.
குடைவரை கோயில் ஒரு சின்ன கோயில் தான், ஊர்க்காடு ஜமீன்தார் கோயில். ஆனால் உள்ளே போனோம்னா அவ்வளோ அழகான சிற்பங்கள்லாம் இருக்கும். அந்த லிங்கம் வந்து கூசன லிங்கம். நம்ம தாமிரபரணி ஆற்று மணலில் அகஸ்தியர் வந்து பொதிகை மலை போகிற வழியில் அவர் கையால் செஞ்ச லிங்கம் சிவலிங்கம்.
சில
இப்பவும் பால் அபிஷேகம் பண்ணும்போதில் வந்து மணலில் செஞ்சது.
தாமிரபரணி ஆற்று மணல்ல இருந்து செஞ்சதா?
அந்த லிங்கத்துக்கு பேர் கூசன லிங்கம். ரெண்டில் ஒன்று இந்த திருக்கோஷ்டியப்பர். அந்த லிங்கம் வரும்போது அந்த மணலில் செய்யும் போச்சில் அந்த லிங்கம் உடைய போகும்போதில் தான் அப்போ அகஸ்தியரே சொன்னார், இறைவா உனக்கு என்ன கோஷ்டியா அப்படின்ட்டு. அதனால தான் அவருக்கு பேர் திருக்கோஷ்டியப்பர்.
திருக்கோஷ்டி. அப்புறம் அந்த ஊர் பேர் என்ன பேரு?
இந்த இது இதே ஊர் ஊர்க்காடு தான்.
அந்த கோயில் இருக்க ஊர் பேரு ஊர்க்கடை தான் இருக்கா?
ஊர்க்காடு என்ற பூவை நகர் தான் இந்த ஊரோட பேர். நாலு பக்கமும் நஞ்சையாக இருக்கலாம்.
ஆமாம்,
என்ன எப்பவும் பூம்பயிர் விளைய நாட்களில் பூவை மாநகர் இதுக்கு பேர், பூவை மாநகர்.
புஞ்சைனால பூவைன்னு இருக்காங்க. இங்கே தான் இந்த மூலம், அந்த ஊர்க்காட்டோட மூலம்.
ஊர்க்காடு சுடலையோட மூலம். ஸ்தலம் வந்து மொத்தம் 5. ஆதி கைலாயம் 1, என்ன அடுத்து காக்காட்சி கண்ணாடி சோலை 3 ஆச்சா, கொட்டாரக்கரை 4, இது 5வது. எல்லாரும் சொல்லுவாங்க சிவலப்பெரிய. இங்கேருந்து ஒரு பாய் பொண்ணு கல்யாணத்துக்கு மாட்டை பற்றி மாடை விற்கிறதுக்கு போனார்.
மாடை விற்கிறதுக்கு போகும்போதுல இந்த வழியாக தான் போகணும். அப்போ இதே இடத்துல இப்போ வந்து இந்த பில்டிங்லாம் இருக்குல்ல, அப்போ வந்து வெறும் தகர கொட்டாய்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம முத்தாலங்குறிச்சி காமராச புக்கு இருக்குல்ல, அந்த அவரில் நம்ம ஊர் தெய்வங்கள்னு சொல்லி ஒரு புக்கு இருக்கும்.
ஆமாம், தெரியும், எழுத்தாளர். ஆமாம்.
அந்த புக்கில் நம்ம இதை பற்றி பழைய ஃபோட்டோ 85ல் எடுத்த ஃபோட்டோஸு, இந்த கோயிலோட வரலாறு எல்லாமே அதிலே இருக்குது. ஆனால் அதில் கொஞ்சம் பாதி தான் இருக்கும், முழுக்க இது.
ம்.
இந்த தாமிரபரணி 3 பிரிவாக
சரி, பாய் வந்து மாடு பிடிக்க போகிறாரு, அது என்ன?
மாடு பற்றிட்டு போயிட்டு இங்கே வந்து என் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், நீ எந்த தெய்வமாக இருந்தாலும் வெள்ளம் இருகரையும் பிரிய போகுது.
ம் ம்.
அப்போ அணையெல்லாம் கிடையாது, இருகரையும் பெரிய போகும்போதுல இது என்னைக்கு வடிக்க, நான் என்னைக்கு என் பிள்ளைய கல்யாணம் முடிக்கணும்னு இந்த இடத்துல உட்காந்து இது பண்ணும்போதுல ஒரு ஆள் தன்னால் வந்து நானும் வரேன்பா, உன் மாடை கொண்டு போய் விற்றுட்டு வந்துடுவோம்னு சொல்லி காத்தோலான்னு சொல்லுவோம் தெரியுமா, புரோக்கர் கமிஷனில் காத்தோலான்.
புரியுது. என் பிள்ளைய வந்து கூட்டு போயிருக்காரு. ம்.
அது தெரியாமல் ஏமாற்றின குடும்பம் தான் இப்போ அந்த கும்பிடுதாங்களே சிவலப்பேரி sudalai. காத்தோலான ஏமாற்றி இது பண்ண போய் அதை அடித்து அவரை அடித்து நான் உன்னை நல்லபடியாக வணங்கி வரேன்னு சொல்லி அங்கே லிங்கமாக உட்காந்த இடம். அதை அவங்க மூலஸ்தானமாக கும்பிட்டுட்டு வராங்க. ஏன்னா ஆதி மூலஸ்தானம் வந்து இங்கே இருந்து
இங்கேருந்து போயிருக்கு. இது எல்லா சமூகத்துக்கும் கும்பிட்றாங்க இது வந்து.
எல்லா சகமும், அதாவது வந்து ஊர்க்காட்டு ஜமீனில் உள்ள கோயில் இது.
ஆ.
ஜமீன்ல இருந்து ஒரு 5 சமுதாயத்து இதில் வந்து மெய்க்காப்பாளராக இருந்தாங்க.
ம். யார் யார்?
பள்ளர், பறையர், மூப்பனார், அப்புறம் அந்த பற்று கோயில், பெரிய கோயில் பற்று,
பட்டுன்னா ஐயர். ஆ.
பற்றுவாள்னு சொன்னோம்ல அவங்க. அப்புறம் தேவர் சமுதாயம். இப்போ ஒரு 80 வருஷமாக அவங்க தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அந்த 5 சமூகம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.